வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்பலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மருந்து அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். உணவே மருந்தாக வள்ளுவர் சொன்ன குறள்களை பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்குன்னு ஆரம்பிச்சவர் அருந்தியது அற்றம் போற்றுவனி, எந்த நேரத்தில் சாப்பிடணும்னு சொன்னவர், எவ்வளவு சாப்பிடணும்னு அடுத்த அளவை பற்றிய சொன்னவர். அதுக்கு அடுத்த குறள்ல வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் சாப்பிடலாமாங்கிறதுக்கு பதில் சொல்றார். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு அப்படின்றார். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ரெண்டு விஷயங்களை இதில் புரிஞ்சுக்க வேண்டியது. ஒன்று, மாறுபாடு இல்லாத உண்டினா எந்த உண்டி? இன்னொன்று, மறுத்து உண்ணுதல்னா என்ன? உண்ணுதலுக்கும் மறுத்து உண்ணுதலுக்கும் என்ன வித்தியாசம்? மாறுபாடு இல்லாத உண்டின்னு சொல்றது வந்து இதுல ஒரு வகையில் அவர் அலர்ஜியை பத்தி பேசுறாரோ அப்படின்னு தோணுது. அதாவது அலர்ஜி அல்லது ஒவ்வாத உணவுகள், ஒவ்வொரு ஒரு காலநிலைக்கோ ஒருவருடைய உடலுக்கோ ஒவ்வாமை தர தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து உன்னுடைய உடலுக்கு எது இதமாக இருக்குமோ, உன்னுடைய சூழ்நிலையில் எது கிடைக்குமோ அந்த உண்டி மாறுபாடு இல்லாத உண்டி அப்படி. இல்லை இயற்கையிலிருந்து ரொம்ப தூரத்திற்கு இழுத்து செல்லப்படாத உண்டி. எப்படி அது கிடைக்குமோ அதை வந்து நம்ம வந்து ஸ்வீட்டன் பண்ணி ஸ்வீட்டன் பண்ணி சில நேரம் ஃபுல் பிளேட்டு மாம்பழத்தில் சுகர் போட்டு சாப்பிட்றவங்கெல்லாம் பார்த்தா பயமாக தான் இருக்குது நமக்கு. ஏன்னா அது அதுவே மிகப்பெரிய இனிப்பு. அது அதில் இன்னும் வெளி இனிப்புகளை சேர்க்கணுமா? எந்த பொருளையும் அதை அதனுடைய இயற்கையிலிருந்து மாறுபடுத்தாமல் உண் உண்பதுங்கிறது கூட மாறுபாடு இல்லாத உண்டின்னு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப இயற்கையில் அது என்ன என்ன சுவையில் என்னவாக அவைலபிளாக இருக்கோ அதிலிருந்து மிக தள்ளி செல்லாத உணவை மறுத்து உண்ணின். மறுத்து உண்ணின்னா உனக்கு உன்னுடைய இதில் வந்து எது அப்படி அந்த உணவுல கூட எல்லாமே உன்னுடைய உடலுக்கு சேரணும்னு அவசியம் இல்லை, அது எல்லா அளவுலையும் சேரணும்னு அவசியம் இல்லை. மறுத்து உண்ணுதல்னா ரெஸ்ட்ரிக்டிவ் ஈட்டிங் தான். நீ உடலில் எடுத்துக்கிறக்கூடியதில் குறைந்த அளவில் எடுத்துக்கிறது இப்போ கிட்டத்தட்ட பத்தியம்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்னுடைய நடைமுறை இதுக்கு வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னா இதை பத்தியம்ங்கிற வார்த்தையில கன்வெர்ட் பண்ணலாம். ஒரு அவர் வந்து நார்மல் சாப்பாடே கிட்டத்தட்ட பத்திய சாப்பாடு மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்றாரு. கிடைக்கிற எல்லாத்தையும் எல்லாத்தையும் வேக வச்சு எல்லாத்தையும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய சாப்பாடு வந்து உன் உடம்புக்கு எது சேருமோ அந்த விஷயத்தை சேரக்கூடிய காலத்தில் அது இயற்கையிலிருந்து வெகு தள்ளி செல்லாமல் நீ உணவை எடுத்துக்கொள்வாயானால் அந்த உணவு ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. எந்த எந்த விதமான உடலில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும்னா இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்கிறார். இதை எனக்கு ஒரு I think almost ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு க ஒரு கப்பல், ஒரு உல்லாச கப்பல் பயணம் போயிருந்தோம். அதில் உல்லாச கப்பல்லேயே உங்களுக்கு இந்த இந்த இதில் எல்லாமே, இந்த டூர்ஸில் எல்லாமே வந்து முக்கியமானது வந்து அளவுக்கு அதிகமான உணவு. உணவுன்னா வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உள்ளே போகிறதுலேருந்து எவ்ரி டூ ஸ்டெப்ஸ் வந்து ஏதாவது இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பீஸா போட்டு தள்ளிட்டே இருப்பான், இன்னொரு பக்கம் டாக்கோ கொடுத்துட்டே இருப்பான், இன்னொரு பக்கம் ஒரு இதில் மெயின் டின்னர்னு சொல்லி அதில் இருக்கும். இதுலேயும் பத்தாதுன்னு சொல்லி நான் வந்து ஒரு ட்ரீட் மாதிரி வேணும்னு செஃப்ஸ் டேபிள்னு ஒன்று புக் பண்ணியிருந்தேன். செஃப்ஸ் டேபிள்னு ஒன்று புக் பண்ண அவன் வந்து என்னென்ன கலர்லாமும் வித்தை காட்டுறான். லைக் ஒரு அது அந்த பொருள் வந்து என்ன ஒரு உங்களுக்கு வந்து எல்லா மாதிரியான உணவும் காட்டுறேன்னு சொல்லி ஒரு கறித்துண்டு மாதிரி ஒன்று கொண்டு வச்சேன். இது என்னதுன்னு கேட்டால் தேங்காயை கறியாக்கி அது ஒரு ஒரு உணவு, ஒரு டெக்ஸ்டருக்காக. அப்புறம் வந்து உள்ள கேஸ்ட்ரோனாமிக்கல் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லி எதேதோ ஒரு உணவுகள் அதில் என்னவோ டிரைவ் பண்ணியிருந்த மாதிரி இருந்தது. ப்ளஸ் வந்து எனக்கு எப்படி ஸ்டேக் சாப்பிடணுன்னே தெரில. நான் முத முதல்ல ஸ்டேக் சாப்பிட ட்ரை பண்ணேன். ஸ்டேக் ஆர்டர் பண்ணால் எனக்கு அது மீடியம் ரேரு, உண்மையாக புரியல எனக்கு. நானும் வந்து வெல் டன் அப்படின்னு சொல்லிட்டேன். வெல் டன்னா ஆக்சுவலாக ரொம்ப சவ்வாக இழுக்கிற ஸ்டேக் போல இருக்கு, தெரியல. இந்த மாதிரி நமக்கு அறியாதையும் தெரியாததையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு சுத்தமாக முடியல. அதை ஒரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் வந்து இத்தனைக்கும் அந்த கப்பல் நம்ம பெருசாக அங்கங்கே நடக்கிறத தவிர வேற ஒன்றும் பண்ணிடவும் முடியாது. கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தன்னைக்கு நல்லாயிருக்கும். உடல் வேலையும் இல்லை அப்படின்னா அந்த உணவு வந்து நம்மளை ஆக்சுவலாக படுத்து தான் செஞ்சுது. எப்படி இதை நம்ம டைஜஸ்ட் பண்ணுறதுங்கிறதுக்கே நம்ம ரொம்ப தயங்கி அலையிற மாதிரி. இப்போ யோசிச்சு பார்க்கும்பொழுது வீட்டுக்கு வந்து ஒரு ரச சாதம், நம்ம ஒரு தயிர் சாதம் நம்ம வீட்டில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அப்பாடான்னு வயிறு வந்து என்ன என்னை விட்டா போதும் சாமி அப்படின்னது. அதுதான் அவர் அழகாக சொல்றாரு, மாறுபாடு இல்லாத உண்டி. நீ இதற்காக இயற்கையிலிருந்து அது எந்த ஃபார்மில் அவைலபிள் இருக்கோ அதிலிருந்து ரொம்ப தூரம் எடுத்து செல்லாமல் மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின், குறைவாக மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. சிந்திக்கலாம் நண்பர்களே. பிரியாணி நைட்டில் மக்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற காலத்தில் இது வந்து ஒரு நல்ல குரல் தான் தோணுது. சிந்திக்கலாம். மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.